ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ஜாப் அப்டேட்டை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இப்போ நமக்கு group four counselling நடந்திருக்கு. நேற்று டே ஒன் அனாலிசிஸ் பார்த்தோம், இன்றைக்கி டே டூ அனாலிசிஸ் தான் பார்க்க போகிறோம். யாராவது group four counselling போனாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் டே த்ரீக்கு வேக்கன்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலை கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப்பில் வர அப்டேட்டை பற்றி பார்த்துட்டு வரோம். நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லி வர கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப்பில் வர அப்டேட்டை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களே சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லுங்கள். அவங்களும் டெய்லி வர கவர்மெண்ட் ஜாப் பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. யாராவது group four counselling போனாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இந்த மாதிரி வேக்கண்ட்டில் டே த்ரீல இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியப்படுத்துங்க. ஸோ இது வந்து பார்த்தோம்னா இங்கிட்ட வந்து பார்த்தோம்னா வேக்கன்சி டீட்டெயில்ஸு இது நமக்கு வந்து பார்த்தோம்னா டிஎன்பிஎஸ்சிலேருந்தே ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அதை நான் தனியாக காலம் வைஸ் போட்டு வச்சுருக்கேன். மொத்தம் வந்து பார்த்தோன்னா இந்த போல்டு பண்ணியிருக்கிறது எல்லாமே மொத்த வேக்கண்ட்டு. இப்போ நம்ம டே டூ பார்ப்போம், எவ்வளோ ப்ரெசென்ட் ஆயிருக்காங்க எவ்வளோ ஆப்சென்ட்டுன்ட்டு. டே டூக்கு வந்து பார்த்தோம்னா மொத்தம் வந்து பார்த்தோம்னா அறநூறு பேர் கூப்பிட்டுருந்தாங்க. இதில் ஐநூற்றி அறுபத்தஞ்சு பேர் ப்ரெசென்ட்டு, முப்பத்தஞ்சு பேர் வந்து ஆப்சென்ட்டு. டே ஒன்னில் வந்து பார்த்தோம்னா பதிமூணு பேர் ஆப்சென்ட்டு. சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி டே டூவில் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். டே டூவில் வந்து பார்த்தோன்னா வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் விஏஓ மொத்தம் இரநூத்தி பதினெட்டு வேக்கண்ட்டு நமக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்தது. டே ஒன்றில் நூற்றி நாற்பத்தாறு வேக்கண்ட் எடுத்திருக்காங்க. டே டூவில் இருபத்தாறு வேக்கண்ட் எடுத்திருக்காங்க. ஓவரால் ரெண்டு நாளைக்கு வந்து நூற்றி எழுபத்தி ரெண்டு ஃபில் ஆயிடுச்சு. மீதி நாற்பத்தி ஆறு வேக்கன்சி இருக்குது. இந்த நாற்பத்தாறு வந்து பார்த்தோம்னா எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு தான் வந்து பார்த்தோம்னா மேக்ஸிமம் இது இருக்குது. இந்த நாற்பத்தாறு நம்ம வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா இதுதான் ஃபஸ்ட்டு பிடிஎஃப் டிஎன்பிஎஸ்சி வந்து ரெலி வெளியிட்டிருப்பாங்க. Village administrative officer vacancy position as on ஒம்பது பன்னெண்டுக்கு. சரிங்களா? இப்போ இந்த அவைலபிள் அப்படின்னு லாஸ்ட் காலம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் தான் பார்க்கணும். இதில் நம்ம கேட்டகரிக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் எக்ஸாம்பிளுக்கு பார்க்குறேன். ஜென்ரல் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து பார்த்தோம்னா அஞ்சு வேக்கன்சி இருக்குது. அஞ்சு ஓவரால் அஞ்சுமே ஃபில் ஆகாமல் அஞ்சு வேக்கன்ட் இருக்குது. இதே ஜென்ரலில் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து பிஎஸ்டிஎம் ஒரு வேக்கன்ட் இருக்குது. அந்த ஒரு வேக்கன்ட் இன்னும் யாருமே எடுக்கல. இந்த மாதிரி வந்து லாஸ்ட் காலத்தில் இருக்க தான் பார்க்கணும். இங்கே நம்ம கம்யூனிட்டி பார்க்கணும். இப்போ நான் ஜென்ரல் இல்லை வரேனா, பிசியில் வரேனா, எம்பிசியில் வரேனா அப்படின்னு பார்க்கணும். இப்போ வந்து நம்ம பிசியில் வரோம் பார்த்துக்கோங்களே. பிசி ஜென்ரலில் இருக்கோம், நமக்கு இருபத்தேழு வேக்கன்சி, இருபத்தேழுமே எடுத்துட்டாங்க, ஜீரோ. அப்போ பிசி ஜென்ரலில் இருக்கவங்க எடுக்க முடியாது. சரிங்களா? அப்போ பிசியை சேர்ந்தவங்களுக்கு எதில் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா பிசி எக்ஸ் சர்வீஸ்மேன் பிஎஸ்டிஎம்ல ஒரு வேக்கண்ட்டும், அதே மாதிரி ஜென்ரல் பி எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு ஒரு வேக்கண்ட்டு, பிஎஸ்டிஎம் ஒரு வேக்கண்ட் இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்பெஷல் கேட்டகரிக்கு தான் இருக்குது. மேக்ஸிமம் எஸ் சர்வீஸ் மேனுக்கு தான் வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு கம்யூனிட்டிலையும் இருக்குது விஏஓ பொறுத்த வரைக்கும். இதே எஸ்சியில் வந்து பார்த்தோம்னா இருக்குது. எஸ்சியில் வந்து பார்த்தோம்னா ஜென்ரலில் வந்து பார்த்தோன்னா ஃபில் ஆயிடுச்சு. இதே எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்க்கு வந்து பார்த்தோன்னா ஒரு வேக்கண்ட் இருக்குது. எஸ்சி உமனுக்கு வந்து பார்த்தோம்னா மூணு வேக்கன்சி இருக்குது. இந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கணும். இந்த மாதிரி நாற்பத்தாறு வேக்கண்ட்டு கடைசி காலத்தில் கொடுத்துருப்பாங்க. இது நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம டே டூவோட அனாலிசிஸ் வந்து பார்ப்போம். சரிங்களா?
இப்போ junior assistant, bill collector, field assistant, junior revenue inspector, record clerk மொத்தம் ஓவரால் வேகன்சி வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. டே ஒன்றில் நானூற்றி முப்பத்தி ஒம்பது ஃபில் ஆயிருக்கு. டே டூவில் ஐநூற்றி முப்பத்தி நாலு ஃபில் ஆயிடுச்சு. ஓவரால் வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வேகன்சி ரெண்டு நாளில் ஃபில் ஆயிடுச்சு. இன்னும் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒம்பது வேக்கன்ட் இருக்குது. Junior assistant in judicial department ரெண்டாவது நாளே வந்து பார்த்தீங்கன்னா ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட்டு ஃபஸ்ட் நாளில் யாருமே எடுக்கல. ரெண்டாவது நாள் மூணு வேகன்சி எடுத்திருக்காங்க. அப்போ மீதி வந்து இரநூத்தி அறுபத்தி ஒன்று பேலன்ஸ் இருக்குது. சரிங்களா? யாரும் ஜுடிஷியல் எடுக்க மாட்டாங்க. இங்கே ரெண்டாவது நாளே எடுத்திருக்காங்கன்னா அவங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கும், அதுக்காண்டி எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சேம் டிஸ்ட்ரிக்டாக இருக்கலாம். அடுத்து junior assistant in H R and C E department மொத்தம் நாலு வேக்கண்ட்டு. இதில் வந்து பார்த்தோம்னா ஃபஸ்ட் நாள் ரெண்டு வேக்கண்ட்டும் ரெண்டாவது நாள் ஒரு வேக்கன்சி எடுத்திருக்காங்க. மொத்தம் மூணு ஃபில் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு வேக்கண்ட் அப்படியே இருக்குது. சரிங்களா? இந்த மிச்சம் இருக்க கீழே டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தோம்னா இது வரைக்கும் எதுலேயுமே ஓப்பன் பண்ணாமே அப்படியே வச்சுருக்காங்க, ஒன்றை தவிர. Junior assistant in Tamil Nadu power distribution கா sorry assessor in Tamil Nadu power distribution corporation லிமிடெடில் வந்து பார்த்தோன்னா இருபத்தேழு வேக்கண்ட்டு, அது இன்னும் யாருமே எடுக்கலை. அடுத்து assistant in Tamil Nadu pollution control board ஐம்பத்தி நாலு வேக்கண்ட்டு, அதுலேயும் இன்னும் யாருமே எடுக்கலை. Junior executive officer cooperative milk product federation லிமிடெடில் ஒரு வேக்கண்ட்டு, அது இன்னும் யாருமே எடுக்கலை. Junior assistant in Tamil Nadu urban habitat development board அதில் ஒரு வேக்கண்ட்டு, அது இன்னும் யாருமே எடுக்கலை. Junior assistant in Waqf board அதில் அஞ்சு வேக்கன்சி, இன்னும் அது யாருமே எடுக்கலை. அதுக்கப்புறம் junior assistant in Tamil Nadu doctor டா ஜே ஜெயலலிதா ஃபிஷரிஸ் யூனிவர்சிட்டி மொத்தம் இருபத்தி ரெண்டு வேக்கண்ட்டு, அதில் இன்றைக்கி ஒன்றே ஒன்று எடுத்திருக்காங்க. மீதி இருபத்தொரு வேக்கன்சி இருக்குது. சரிங்களா? டே ஒன்றை பொறுத்த வரைக்கும் மொத்தம் அறநூறு நமக்கு வந்திருக்கும். ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் ப்ரெசண்ட்டு, பதிமூணு பேர் வந்து ஆப்சண்ட்டு. டே டூவை பொறுத்த வரைக்கும் அறநூறு பேர், ஐநூற்றி அறுபத்தஞ்சு பேர் ப்ரெசண்ட்டு, முப்பத்தஞ்சு பேர் ஆப்சண்ட்டு. ஓவரால் ரெண்டு நாளில் ஆயிரத்தி இரநூறு பேர்த்தில் வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேக்கண்ட்டு ஃபில் ஆயிடுச்சு. நாற்பத்தி எட்டு வேக்கன்சி வந்து நாற்பத்தெட்டு பேர் ஆப்சண்ட்டு. இன்னும் ரிமைனிங் நமக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஆறு வேக்கன்சி இருக்குது. டே ஃபோர் வரைக்கும் கம்பல்சரியாக எல்லா பேத்துக்கும் கிடைக்கும். சரிங்களா? அவைலபிள் இந்த இது இந்த பிடிஎஃப் வேணும்னா நம்ம டெலிகிராம் குரூப்பில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதில் பார்த்துக்கோங்க. இது லாஸ்ட் காலத்தில் அவைலபிள். மொத்தம் இன்னும் வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஆறு வேக்கன்ட் இருக்குது. இது தனித்தனியாக மொத்தமாக வந்து பார்த்தோம்னா அவங்க கொடுத்துருப்பாங்க. இது வந்து வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து தனியாக கொடுத்துருப்பாங்க கம்யூனிட்டி வைஸு. அதுக்கப்புறம் ரெண்டாவதுல வந்து பார்த்தோம்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் பில் கலெக்டர் இந்த மாதிரி தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. அது நம்ம மொத்தமாக வந்து கொடுத்துட்டோம். கம்யூனிட்டி வைஸ் பிரித்து போடாமல் மொத்தமாக வந்து கொடுத்துட்டோம். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு பிடிஎஃப். இதே செகண்ட் பிடிஎஃப்ல வந்து பார்த்தோம்னா வேகன்சி டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கும். அதில் நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் இப்போ சொல்லித்தரேன். அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. சரிங்களா? இதுதான் வந்து பார்த்தோம்னா வேக்கன்சி டிஸ்ட்ரிபியூஷன் பிடிஎஃப். இதில் வந்து பார்த்தோம்னா நீங்கள் ரெண்டு விதமாக பார்க்கலாம். உங்களுக்கு என்ன டிபார்ட்மெண்ட் வேணும், அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கு. இப்போ நான் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கேன் அப்படின்னா திண்டுக்கல்லில் வந்து ஏதாவது வேக்கன்சி இருக்கா அப்படின்னு வேணும்னா நீங்கள் இந்த சர்ச்சில் போயிட்டு திண்டுக்கல்னு சர்ச் பண்ணுங்கள். திண்டுக்கல்னு சர்ச் பண்ணிங்கன்னா இதில் திண்டுக்கல்லாம் என்னென்ன டிபார்ட்மெண்ட் வேக்கன்ட் இருக்கோ அதில் வந்து வரும். சரிங்களா? இப்போ வந்து எதில் இருக்குன்னா junior assistant in rural டெவலப்மெண்ட் பஞ்சாயத்து ராஜில் இருக்குது, ஒரே ஒரு வேக்கண்ட் இருக்குது, சரிங்களா? இந்த ஒரு வேக்கண்ட் எங்கே இப்போ இந்த மாதிரி ஒரு வேக்கண்ட் நம்ம இங்கே பார்த்துக்கணும், சரிங்களா? இப்போ இங்கே திண்டுக்கல்ல ஒரு வேக்கண்ட் இருக்குது, இங்கே ஒன்று வருது. இந்த ஒன்று எதுக்கு நேராக இருக்குன்னு பாருங்கன்னா எஸ்சிஏ ஜென்ரல், அப்போ அவங்க மட்டும்தான் எடுக்க முடியும், சரிங்களா? அப்போ இது நான் எம்பிசியில் வர்றேன், அப்போ நான் நான் இது வந்து எடுக்க முடியாது, அடுத்த திண்டுக்கல் போக வேண்டியதான். Bill collector in town panchayat, சரிங்களா? இதில் எதுவுமே இல்லை. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து சர்ச் பண்ணிக்கணும், சரிங்களா? இப்போ அடுத்தது ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறேன், சரிங்களா? இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து எந்த டிபார்ட்மெண்ட் எடுக்க போகிறீங்களோ நீங்கள் டேரெக்டாக உங்கள் நேட்டிவ் பிளேஸ் போட்டு சர்ச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் வந்து டேரெக்டாக வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் விஓஓ, சரிங்களா? ஆனால் அப்போ வந்து டேரெக்டாக நான் போஸ்டிங்கை வச்சு செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னா நான் இப்போ வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் நீங்கள் போஸ்டிங்கை செலக்ட் பண்ணீங்க சர்ச் பண்ணிங்கன்னா அதில் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் இங்கே இருக்குது பாருங்களேன், ஒன்றே ஒன்று வேக்கன்ட் இருக்குது. Village administrative officer in revenue administrative disaster management in கோயம்புத்தூரில் ஒரு வேக்கண்ட் இருக்குது. அந்த ஒரு வேக்கண்ட் யாருக்கு இருக்குதுன்னு பார்த்தோம்னா பிசிஎம்ஐ சேர்ந்த பிசிஎம் ஜென்ரலுக்கு தான் இருக்குது, சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்றா பார்த்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக் வைஸ் நீங்கள் என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்குது, எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது உங்கள் கம்யூனிட்டிக்கு நோட் பண்ணிக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா வேக்கன்சி டிபார்ட்மெண்ட் வைஸ், சரிங்களா? டிபார்ட்மெண்ட் வைஸ் நீங்கள் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் சூஸ் பண்ணுறீங்க. இப்போ நான் விஓ இருக்குது, விஓ முடிஞ்சு போச்சுன்னா அந்த டிபார்ட்மெண்ட் ஓட்டணும். ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா பில் கலெக்டர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா காப்ப இது கமர்ஷியல் டேக்ஸ் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டாக நோட் பண்ணி வச்சுக்கணும். ஒன்று இல்லைன்னா அடுத்து அடுத்து அடுத்துன்னு போய்க்கணும். இதே டிஸ்ட்ரிக் வந்து பார்த்திங்கன்னா நான் திண்டுக்கல், திண்டுக்கல் ஒட்டி கரூர், மதுரை, இந்த மாதிரி நான் நியர்பை டிஸ்ட்ரிக்டில் இந்த இது நீங்கள் ரெண்டு விதமாக நோட் பண்ணிக்கணும். நியர்பை டிஸ்ட்ரிக்டில் இந்த டிபார்ட்மெண்ட் இருக்குது, நான் அதே மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் இங்கே இந்தந்த வேக்கன்சி இருக்குது அப்படின்னு நீங்கள் நோட் பண்ணிவிட்டு போங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எதுக்காக டவுட்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் எனக்கு தெரிஞ்ச அளவு நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். ஏதாவது டிபார்ட்மெண்ட் சம்மந்தமாக நாளைக்கு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன டிபார்ட்மெண்ட்டு, நீங்கள் என்ன கம்யூனிட்டியில் வரீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னென்ன இருக்குன்னு கூட பார்த்து நான் சொல்கிறேன். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.